அதாவது ஒருவர் கடன் கொடுத்து 5 வருஷத்துக்கு பிறகோ அல்லது கூட காலத்திலோ திருப்பி அந்த கடனை பெறுறார். பெற நேரம் அந்த கடனை பெறுறதோட கூடுதலாக ஒரு தொகையும் பெறலாமா? ஏனென்றால் இந்த பண பெருமானம் கூடையில் பண பெருமானம் குறைஞ்சின்னு போகிறது இப்போ பொதுவாக நாங்கள் அவதானிக்கிற ஒரு விஷயம். அந்த வகையில் அவர் கொடுத்த தொகை அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மிச்சம் பெருமதி குறைஞ்சிருக்கும். எனவே அவர் கூடுதலாக பெறலாமா? அல்லது அதுக்கு ஏற்கனவே அந்த கடன் கொடுக்கிற நேரம் அவர் கோல்டை அல்லது தங்கத்தை உதாரணமாக வைத்து அதனூடாக அவர் அந்த கடனை கொடுக்கலாமான்னு கேட்டு இல்லை, நாங்கள் பார்க்கணும். தங்கத்தை மாதிரி ஒரு பொருளை வைக்கிறதல்ல, இதை சரியாக கணிப்பிடணும். அதாவது அந்த பணப்பெருமானம் எவ்வளவு குறைஞ்சிருக்குது அந்த குறிப்பிட்ட 5 வருஷத்துக்குள்ளால அல்லது குறிப்பிட்ட 10 வருஷத்துக்குள்ளால பணப்பெருமானம் எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சரியாக கணிப்பிட்டு அந்த தொகையை மட்டும் எடுக்கல. தங்கமோ வேற பொருட்களை வைக்கிறதால அது வேற காரணங்களால தங்கம் வேற காரணங்களால கூடி குறையவல்ல மேலும் என்ன பார்க்கணும் என்றால், உதாரணமாக 2000ஆம் ஆண்டில் இருந்த பணப்பெருமானம் 2010ஆவது ஆண்டுக்கு இவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்குது என்று சரியான ஒரு கணிப்பீடு எடுக்கும். அந்த கணிப்பீட்டின் ஊடாகத்தான் கூட இருக்கிறத அவர், அதாவது அந்த கடன் கொடுத்த கடனை விடவும் மேலதிகமாக எடுக்கிறது செய்யலாமே தவிர ஒரு பருமட்டான ஒரு ஒழுங்குலையோ அல்லது குறிப்பிட்ட வீத கணக்கையோ அல்லது கோல்ட மாதிரி ஒரு பொருளையோ வைத்து அல்ல, மாற்றமா சரியான ஒரு கணிப்பீட்டுக்குத்தான் அவர் அதுக்கு வரும். அது அந்த மத்திய வங்கி போன்ற ஸ்தாபனங்கள் ஊடாக நாங்கள் பணப்பெருமான ஏற்று இறக்கங்களை விலகிக் கொள்ளையிலுமாக இருக்கு. அதனூடாகத்தான் இந்த கணிப்பீட்டுக்கு அவர் வரும். சூரத்துல் பக்கரால இந்த கடன் கொடுப்பனவு சம்பந்தமாக வட்டியோடு சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் வரும்போது லா தலலிமூன வலா துருலமூன், நீங்கள் அநியாயம் செய்யவும் கூடாது, நீங்கள் அநியாயத்துக்கு உட்படவும் கூடாதுன்னு ஒரு ஆயத்து வந்திருக்கு. அதாவது வட்டி எடுத்து நீங்க அநியாயம் செய்யவும் கூடாது, புரட்டி இந்த வட்டியை வாங்கி நீங்க அநியாயம் செய்யவும் கூடாது, நீங்க பணத்தை கடன் கொடுத்ததன் காரணமாக நீங்கள் அநியாயத்துக்கு உட்படவும் கூடாது என்று ஆயத்து வந்திருக்கு. அந்த ஆயத்தின் அடிப்படையில தான் கடன் கொடுத்த ஒருவர் பெருமானம் குறைஞ்சிட்டு போற நேரத்துக்கு அநியாயத்துக்கு உட்படுவார். அந்த பின்னணியில தான் நாங்க இந்த கருத்தை சொன்னோம். எனவே அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் அதுக்கு முடிவுக்கு வரோம். ஏற்கனவே அந்த கடன்காரன் கடன் பட்டவன்ட்ட இந்த விஷயத்தை சொல்லாம பிறகு அவரை ஃபோர்ஸ் பண்ணிருமா, அவரை நிர்பந்திக்கலுமா கூடத்தான் சொல்லி என்று அடுத்ததாக கேட்டிருக்கு. இதை நாங்கள் விளங்கப்படுத்தி நேரத்தோடு சொல்லுவோம்.
அல்லது பிறகு சொல்லில்லாட்டி பிறகு அவருக்கு இந்த கருத்தை விளங்கப்படுத்தி அவரு சொல்லணும். சொல்லி அதை பெறுறது ஆகும். நிர்பந்திக்க இயலாது. ஆனால் அவர்கிட்ட விளங்கப்படுத்தி சொல்லி அதை பெறுறது ஆகுமான ஒரு விஷயம். விட்டு கொடுக்கிறது மிச்சம் நல்ல. ரெண்டாவது சரியாக கணிப்பிட்டு கொள்றது இதுகள சிக்கல் இருப்பதனால இதை விட்டு கொடுத்துடுற நல்ல. ஆனால் பெறுறது அவருக்கு.